Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இந்த சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது பன்னீர் வச்சு ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் சேர்த்து ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலான பன்னீர் பட்டர் மசாலா எல்லாமே இந்த குருமா ரெசிபி சூப்பராக நல்லாயிருக்கும். ரைஸு சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன், 100 கிராம் பச்சை பட்டாணி, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், 8 பல்லு பூண்டு, அரை துண்டு இஞ்சி, அதையும் வந்து எல்லாமே தோல் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே சில ஸ்பைஸ் பவுடரையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். ஒரு கல்பாசி, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, கொஞ்சமாக துருவன தேங்காய், முந்திரி பருப்பு, தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எல்லாமே நம்ம வறுத்து அப்படியே அரைச்சிக்க போகிறோம். மீதி எல்லாமே வதக்கி அப்படியே குருமா செய்ய போகிறோம். மீதி வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை அடுத்தடுத்த ஸ்டெப்ஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரே ஒரு பட்டை நல்லா துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரே ஒரு கல்பாசி. கல்பாசி நல்லா சேர்த்திங்கன்னா மணமாக இருக்கும், அதனால் அதையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இதில் நம்ம தாளிக்கிறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது, இது எல்லாமே நம்ம சேர்த்து அரைச்சிட போகிறோம். ஸோ கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருஞ்சீரகமாக இருந்தால் அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா, நறுக்கின ஒரு வெங்காயம், 8 பல்லு பூண்டு, அரை துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி நம்ம அரைக்கும் பொழுது இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வதக்குங்க, நல்லா வதங்கட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பட்டன் தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். கூடவே ஒரு தக்காளி, 2 தக்காளி நறுக்கி வச்சுருந்தோம், ஒரு தக்காளியை வதக்கி அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து இது நல்லா சுருளாக வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை அரைக்க பார்க்கணும். இந்த வதங்குற டைமில் நம்ம வந்து அடுத்தடுத்து இந்த ஸ்பைஸ் பவுடர் இதையும் சேர்த்துடலாம். அதாவது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கோங்க, ஆனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே வாணல்லே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். விருப்பம் இல்லாதவங்க நெய்யை ஸ்கிப் பண்ணிவிட்டு எண்ணெயாகவே சேர்த்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை தாளிக்கிறதுக்கு நான் பயன்படுத்திக்கிறேன். மீதி எல்லாமே நம்ம வதக்கிட்டோம், வேறு எதுவுமே தாளிக்க தேவையில்ல. 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரத்துக்கு இப்போ இதில் இந்த குருமாக்கும் தேவையான உப்பையும் சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா வதக்குங்க.
நல்லா இது வதங்கி வரட்டும். நல்லா இந்த மாதிரி வதங்குற ஸ்டேஜில் அதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு தக்காளி வதக்கி அரைச்சிக்கிட்டோம். ஒரு தக்காளியை இப்போ அந்த வதக்கிறதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா சுருளை வதக்கி விடுங்க. இந்த வதங்குற டைமில் நம்ம இந்த பன்னீரை வந்து கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே பன்னீர் கிரேவிக்கு கொஞ்சமாக அதை வதக்கிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டுட்டு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருளை வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி. இப்போ எடுத்து வச்சுருக்கிற 100 கிராம் பச்சை பட்டாணி கூடவே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. பச்சை பட்டாணி இல்லாதவங்க காஞ்ச பட்டாணியை நைட்டே ஊற வச்சு காலையில் இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்து வரணும் இல்லையா. இப்போ இந்த நம்ம பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் இது நல்லா வெந்து வரத்துக்கு இப்போ இந்த அரைச்ச அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கி அரைச்ச அந்த விழுதை சேர்த்துட்டு கூடவே மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு குருமா எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தேவையான தண்ணியும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கூடவே வந்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி நமக்கு வெந்து வரணும். அதனால் அதுக்கு தேவையான தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டு இந்த பச்சை வாசனையும் நம்ம வதக்கிட்டோம், இருந்தாலும் இந்த பட்டாணி குருமா வேகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக விடலாம். வேக வச்ச இந்த டைமில் நான் வந்து இந்த பன்னீரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து சீக்கிரமே பாருங்கள் நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து இந்த பன்னீரை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டால் நம்ம குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். சீக்கிரமே இதை செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கணும்னா நம்ம பன்னீர் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி ரைஸுக்கு இது ரொம்பவே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சீக்கிரமே அடுத்த ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.